நம்ம சேரனும் சந்தாவும் முதல் முறையாக பீச்சுக்கு போய் அங்கே தான் கொஞ்சம் மனசு விட்டு பேசுகிறாங்க. ஆனால் அங்கே கூட ரவுடிங்களால் பிரச்சனை வந்துடுது. நம்ம சேரன் சந்தாவை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்துட்டாலும் அதில் முழு பாதிப்பு சேரனுக்கா அந்த ரவுடி பசங்களுக்கா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அப்போ தான் இனிமேல் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேச மாட்டேன், பழக மாட்டேன், யார்கிட்டையும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம சோழன் உறுதிமொழி எடுத்துட்டு எல்லாரும் கோயில் பிரகாரத்தை வலம் வரப்போ நம்ம சோழன் அங்கே தேங்காய் உடைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பொண்ணுக்கிட்ட இருந்து தேங்காய் வாங்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கையை பிடிச்சி அந்த பொண்ணு கையில் தேங்காய் வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தேங்காய் உடைக்க நம்ம சேரனண்ணா முதற்கொண்டு குடும்பமே சோழனை முறைக்கிறாங்க பாருங்க. அதுலேயும் நம்ம சேரனண்ணா டேய் உன்னை விட மாட்டேன்டா, என்ன பண்ணுறான் அப்படின்னு துரத்திக்கிட்டே போறாரு. வீட்டுக்கு ரொம்ப கோவமாக எல்லாரும் வந்து இறங்க நம்ம சோழன் நடுவில் நிற்க 4 பேரும் அப்படியே ரவுண்டு கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ இங்கே இருந்தோம் பொழைக்க முடியாது, நம்ம கிளம்பிட வேண்டியதான். அண்ணே நான் கிளம்புறேன்னே, முக்கியமான வேலை இருக்கா அப்படின்னு நம்ம சோழன் கிளம்ப, டேய் நில்றா, இப்போதான் பொண்ணுங்க கூட பேச மாட்டேன் பழக மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துட்டு திரும்பி பார்த்தா மறுபடியும் ஒரு பொண்ணுக்கிட்ட வலிஞ்சுக்கிட்டு இருக்கிய, உன்னையெல்லாம் என்னடா பண்றதா அப்படின்னு சேரன் அண்ணா ஒரு பக்கம் கேட்க, அந்த பொண்ணு தேங்காய் உடைக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் போனேன் அப்படின்னு நம்ம சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த பாண்டியும் பல்லவனும் நம்ம சேரன் அண்ணாவை ஏற்றி விடுற மாதிரி உறுதிமொழி எடுத்துட்டு நீ திரும்பிக்கிட்டு இருக்கும் போதே நான் தான் பார்த்தேனே, நீ அந்த பொண்ணை தான் பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு இந்த பல்லவன் சொல்ல, எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாத அந்த பொண்ணு உன் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்ல, இப்போ சோழன் எனக்கு கொஞ்சம் ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி அதனால தான் அப்படின்னு சொல்ல, அது என்னடா பொண்ணுங்க கஷ்டப்பட்டா மட்டும் உன் கண்ணுக்கு தெரியுது, அதுவே ஒரு ஆம்பளை தேங்காய் உடைக்க தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தா அவங்கள நீ கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்க மாட்டே, நான் உன்னை ஒழுக்கமுள்ள ஒரு பையனா மாற்றணும்னு எவ்வளவோ கஷ்டப்படுறேன், நீ திருந்தவே மாட்டேங்கிறியேடா, இதுக்கு மேலே என்னால் முடியலடா, உன்னை ஒரு ஒழுக்கமுள்ள பையனா நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு பார்க்குறேன், நீ என்னன்னா அதுக்கு ஒத்தே வர மாட்டேங்கிறியேடா, அப்போதான்டா உறுதிமொழி எடுத்துட்டு பார்க்குறேன், மறுபடியும் போய் வலிஞ்சுக்கிட்டு இருக்கியேடா அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ பல்லவன் எப்பயாவது வலிஞ்சா பரவாயில்ல, நீ எப்போவுமே பொண்ணுங்கள்ட்ட வலிஞ்சுக்கிட்டு தானே இருக்கா அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. அண்ணே அண்ணே அப்புறமா பேசலானே, இப்போ நான் போட்டா அப்படின்னு கேட்க, அப்படியே போட்டேனா நீலாம் உருப்படவே மாட்டடா அப்படின்னு மறுபடியும் கண்டினியூஸாக எல்லாரும் ரவுண்டு கட்டி திட்டிக்கிட்டு இருக்கா. அங்கே நிலா சோழனை கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பல்லவா, அண்ணா நீ எங்கே வெளியே போகணும், நீ கிளம்புனா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு இப்போ மூடே சரியில்லடா நான் போகல அப்படின்னு சொல்ல, இவெல்லாம் திருந்தவே மாட்டான்னா, இவனுக்காகலாம் நீ போகிற பிளானை கட் பண்ணாத அப்படின்னு சொல்லி நீ கிளம்புனா அப்படின்னு சொல்ல, நம்ம சேரன் அண்ணா உள்ளே போய் ஒரு வெள்ளை வேட்டியையும் ஒரு மங்கி போன சட்டையையும் திண்ணீர் பூசிக்கிட்டு வராரு. இந்த நேரத்தில் என்னண்ணா இப்படி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாண்டி நம்ம சேரனை உள்ளே கூட்டிட்டு போய் ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும் போட்டு கூட்டிகிட்டு வர்றார். பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஏய் இது என்னோட புது சட்டை தானே அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நான் தாண்டா போட்டு விட்டேன், பேசாமல் இரு அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களா சொல்கிறது இருக்கட்டும்ப்பா, நீ சொல்லு அப்படின்னு கேட்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கீங்கண்ணா, ஆனால் சோழனோட சட்டையை போட்டிருக்கீங்கன்னா கொஞ்சம் நெருடுது, பரவாயில்லண்ணா சூப்பராக இருக்கீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்ம சேரனா அந்த பேண்ட் ஷர்ட்டோட வெளியே வராரு. வெளியே வந்து சைக்கிளை கிளப்ப, இன்றைக்கும் சைக்கிள்லையா போகணும் அப்படின்னு பாண்டி கேட்க, இதுக்கு முன்னாடி நாங்கள் பல தடவை இந்த சைக்கிளில் தாண்டா போயிருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி பல டேட்டிங் நடந்திருக்கும் போலயே அப்படின்னு பல்லவன் கிண்டல் அடிக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அன்னைக்கு நைட்டு ரொம்ப நேரமாயிடுச்சா அதான் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணா இன்னைக்கு நீ சைக்கிளில் போக வேண்டாம், என் பைக்கை எடுத்துகிட்டு போ அப்படின்னு பாண்டி அவரோட பைக்கை கொடுத்து வழி அனுப்ப, அந்த நேரத்தில் பல்லவன் இருண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு கூலிங் கிளாஸை போட்டு விட, இப்போ எல்லாரும் வாங்க செல்ஃபி எடுத்துக்குவோம் அப்படின்னு அப்படியே ஒரு அழகான செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம சேரன் சந்தா வீட்டு வாசலில் போய் நின்றுக்கிட்டு ரொம்ப ஸ்டைலாக கூலிங் கிளாஸை கழட்டாமல் கூட உன் வீட்டு வாசலில் தான் போய் இருக்கேன் அப்படின்னு ஃபோன் பண்ண, இப்போ சந்தா அழகாக வேகமாக அவரோட பேகை மாட்டிக்கிட்டு ஓடி வராங்க. பார்த்த உடனே சொல்லைய வார்த்தையே இல்லாமல் நம்ம சேரன் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்க, சந்தா போகலாமா அப்படின்னு சொன்னேன், சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னேன், என்னது அப்படின்னு கேட்க, ட்ரெஸ்ஸுப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜோடியாக வண்டியில் ஏறுறாங்க. இப்போ நம்ம சந்தா சேரன் அண்ணாவோட ஷோல்டரில் கை வைக்க, நம்ம சேரன் அழகாக ரொமான்டிக் லுக்கை விட்டு வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஸ்பீட் பிரேக்லலாம் நம்ம சந்தா பயந்துக்கிட்டே சேரனை கட்டி பிடிக்க ரெண்டு பேரும் இப்போ தான் ரொமான்ஸை ஆரம்பிக்கிறாங்க. பீச்சுக்கு போய் இறங்கின உடனே சந்தா இறங்க மனசு இல்லாமல் இருக்க, இன்னும் ரவுண்ட்ஸ் போகணுமாப்பா, போகிறதுனா போகலாமே அப்படின்னு மறுபடியும் வண்டியில் கை வைக்க, இல்லை பீச்சு தானே போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜோடியாக நடந்து வரும்போது அப்போ அங்கே கள்ளக்கார் வராரு. கடலை வேணுமாப்பா அப்படின்னு கேட்க, இப்போ நம்ம சந்தா இல்லை இல்லை நானே வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம சேரனுக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க தம்பிங்களோட போகும்போது கூட அவரே எல்லாமே வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டார் இல்லையா. நானும் இப்படிதான்ப்பா பீச்சுக்கு வர்றது அப்படின்னாலே வீட்டிலேருந்தே எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவேன், இப்படி வெளியெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. நீ இதுக்கு முன்னாடி பீச்சுக்கு வந்திருக்கியாப்பா அப்படின்னு கேட்க, வந்திருக்கேன், ஒரு தடவை வந்து. பீகாரில் கடல் இருக்கா? இல்லை, கல்கத்தாக்கு போனப்போ கூட வந்திருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தனிமையை ரசித்து ஒன்றா பேசி பழகிட்டு இருக்கும்போதே அந்த கடலில் போய் ஒன்றா சேர்ந்து காலை நினைக்கிறாங்க. கடல் அடையோட விளையாடி ரெண்டு பேரும் அப்பதான் அசந்து உட்கார நம்ம சந்தா நம்ம சேரனோட தோல்ல சாய, அந்த நேரத்தில் 4 ரவுடி பசங்க, ஹே அங்கே ஏதோ ஒரு ஃபிகர் சூப்பராக இருக்கா அப்படின்னு நம்ம சந்தா பக்கத்தில் வந்து, இன்னைக்கு ஃபிகரை இங்கேயே விட்டுட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல நம்ம சேரனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இப்போ சந்தா மேலே கை வச்ச கையை ஓங்கி ஒரு அடி அடிக்க அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை நடக்குது. கண்டிப்பாக சந்தாவை அந்த ரவுடி பசங்கள்ட்ட இருந்து நம்ம சேரன் காப்பாற்றிட்டாரு. ஆனால் சேரனுக்கு அடிபலமாக பட்டுச்சா இல்லை கரெக்டாக போலீஸ்காரங்க வந்து அந்த ரவுடி பசங்களை கொண்டு போயிட்டாங்களா, என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.